இன்றைய ராசி பலன். வாழ்வில் தினமும் நாம் சந்திக்கும் சூ சூழ்நிலைகளுக்கு முன் ஏற்பாடு செய்யவே ஜோதிடத்தின் மூலம் ஒரு நாள் எப்படி செல்லும் என்பதை அறிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு என்ன விதமான சவால்களையும் சுப பலன்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை விரிவாக கூறுகின்றோம். இன்று இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமைக்கான பலன்கள். மேச ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு இன்று சவால்களும் புதிய தொடக்கங்களும் இருக்க வாய்ப்புள்ளது. ஆச்சரியமான நிகழ்வுகள் உங்களை உற்சாகமாக்கலாம். பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க இன்றைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. நிதி நிலைகளில் பணவரவு அதிகரிக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை குறைப்பது அறிவுடையது. ஆரோக்கியம் தொடர்பில் சிறிய உடல் சோர்வு இருக்கலாம். பராமரிக்கவும் ஆரோக்கியமான உணவை தவறாமல் உட்கொள்ளவும். குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கலாம். உங்கள் மனதிற்கு நெருக்கமான ஒருவருடன் நேரம் செலவிடுவதற்கு வாய்ப்புள்ளது. ரிஷபராசிக்காரர். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சற்று அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியான மனநிலையை பேணி செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பணியிடத்தில் உங்கள் மனநிலைக்கு ஏதுவான வேலைகளை தேடிக்கொண்டு செய்யுங்கள். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க தவிர்க்கவும். வருமானம் சீராக இருக்கும். ஆனால் விருப்ப செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். உடல் நலத்தில் சிறிய சிக்கல்களுக்கு கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறவுகளில் அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் செயல்படுவீர்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சிறந்த நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பணியிடத்தில் மேலாளர்கள் உங்கள் வேலைகளை பாரா பாராட்டலாம். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம். வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சேமிப்பில் கவனம் செலுத்தவும். சுறுசுறுப்பான உணர்வு இருக்கும். புதிய ஆரோக்கிய பழக்க வழக்கங்களை துவங்குவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பகிர்ந்து கொள்ளும் நாள் இது. சந்தோஷமாக இருக்க முயற்சிக்கவும். கடகராசி. கடக கடகராசிக்காரர்களுக்கு இன்று சவாலானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அனுபவங்களை மதித்து செயல்படுங்கள். பணியிடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களின் ஆற்றலை சோதிக்கலாம். ஆனால் துணிவுடன் செயல்படுவதால் வெற்றி கிடைக்கும். தேவையான செலவுகளுக்கு தயார் செய்யுங்கள். சேமிப்பில் கவனம் செலுத்தவும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். குடும்பத்தில் சில சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கலாம். பேசும்போது கவனமாக இருங்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உயர்வு மற்றும் வாய்ப்புகளை தரும் நாள். உங்கள் கனவுகளை நனவாக்க சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடைபெறும். பணியிடத்தில் உங்கள் ஆற்றலால் மகத்தான செயல்களை நிறைவேற்றுவீர்கள். உத்வேகத்தை இழக்காதீர்கள். பண வரவுகள் சீராக இருக்கும். புதிய முதலீடுகளை பரிசீலிக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறிது நேரம் உடற்பயிற்சிக்கென ஒதுக்கவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இது நல்ல நாள். கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அமைதியான நாளாக இருக்கும். உங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்த நெருக்கமானவர்களின் உதவியை பெறலாம்.
பணியிடத்தில் உங்கள் வேலைகள் குறைந்த நெருக்கடியில் நிறைவேறும். மேலாளர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். சிக்கனமாக செலவிடுவது நல்லது. பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன அமைதியை பேண தியானம் செய்யுங்கள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை தரும். நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று முடிவுகள் எடுப்பதில் சிக்கலானதொரு நாளாக இருக்கலாம். உங்கள் கற்றலுக்கு புதிய அனுபவங்கள் சேர்க்கப்படும். பணியிடத்தில் ஒரு குழுவுடன் வேலை செய்யும் போது உங்கள் கருத்துக்களை விளக்குவதில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். ஆர்வமாக முதலீடுகளை செய்வதை தவிர்க்கவும். சோர்வு மற்றும் மன அமைதி பற்றிய கவலைகள் ஏற்படலாம். நன்றாக ஓய்வெடுக்கவும். குடும்ப உறவுகளில் ஆதரவான பேச்சுக்கள் நடைபெறும். நெருக்கமானவர்களின் உதவியை பெறும் நாள் இது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் திறமைகள் வெளிப்படுகின்றன. பணியிடத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். வருமானத்தில் உயர்வு வரும். ஆரோக்கியம் மேம்படும். ஒரு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பிய சூழல் உருவாகும். குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சிந்திக்கும் நாளாக இருக்கும். உங்கள் முடிவுகள் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடியவை. தொழிற்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடுவீர்கள். உங்களின் திறமைகளை மேம்படுத்துங்கள். வருமானத்தில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். நிதி பராமரிப்பில் கவனம் செலுத்தவும். ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்களுக்கு கவனம் செலுத்துங்கள். நடைப்பயிற்சி உங்களுக்கு நல்லது. குடும்ப உறவுகளில் சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். அழுத்தமின்றி முடிவெடுக்கவும். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இன்று திட்டமிடும் நாளாக இருக்கும். கடின உழைப்பின் பலன் காண வாய்ப்பு உண்டு. பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய சவால்களை ஏற்றுக்கொண்டு செயற்படுவீர்கள். சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முதலீடுகளை ஆராயுங்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதிக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளாமல் ஓய்வெடுக்கவும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவுகின்றது. உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு நாளாக இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். உங்களின் செயற்பாடுகள் மற்றவர்களுக்கு முன் மாதிரியாக இருக்கும். பணியிடத்தில் மேம்பட்ட ஒழுங்குமுறைகளை கையாளுவதில் நீங்கள் முன்னிலை வகிக்கலாம். வருமானத்தில் முன்னேற்றம் காணப்படும். புத்திசாலித்தனமான முதலீடுகளை ஆராயுங்கள். உடல் நலனின் நலனின் சீராக இருக்கும். புத்துணர்ச்சியாக செயற்படுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்களுடன் தொடர்புகளை மேம்படுத்துங்கள். மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இன்று அமைதியான நாளாக இருக்கும். உங்களின் சுய சிந்தனை பலனை தரும். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி நகரும். சிறிய த தவறுகளை தவிர்க்க தவிர்க்கலாம்.
பண வரவுகள் சாதகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. உடல் சோர்வுக்கு நேரம் கொடுத்து ஓய்வெடுக்கவும். ஆரோக்கிய உணவுகளை உட்கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் பாராட்டுக்கள் மற்றவர்களுக்கு உற்சாகம் வழங்கும். இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். உங்கள் எதிர்காலத்தை அழகாக வடிவமைப்பதற்கான முக்கிய வழிகாட்டுதல்களை இந்த பலன்கள் மூலம் அறிய முடியும். உங்கள் நினைவுகளை மற்றவர்களுடன் பகிரவும். நீங்கள் இன்றைய ராசி பலன்களை படித்து மகிழ்ந்தால் உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள்.